Thoothukudi Thalamuthu நகர் கடற்கரை பகுதியில் இருந்து இலங்கைக்கு கடத்த இருந்த பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பீடி இலையை கியூ பிரிவு போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெயக்குமார் இணைகிறார். ஜெயக்குமார், இதுல யாரேனும் கைது செய்யப்பட்டிருக்காங்களா?
கடல் மார்க்கமாக வந்து பீடி இலைகள், மஞ்சள், பூச்சிக்கொல்லி மருந்து, கஞ்சா உள்ளிட்ட பொருட்கள் வந்து அவ்வப்போது கடத்தப்படுவது வந்து வாடிக்கையாக இருக்கிறது. இதை தடுப்பதற்கு வந்து கியூ பிரிவு போலீசார் வந்து கடற்கரை பகுதிகளை வந்து தீவிர ரோந்து பணியிலையும் ஈடுபட்டு வருவது வந்து வழக்கம். தூத்துக்குடி தாளமுத்து நகர் மொட்டை கோபுரம் பகுதியில இருந்து இன்று வந்து இலங்கைக்கு பீடி இலை மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்து கடத்தப்படுவதாக கியூ பிரிவு ஆய்வாளர் விஜய் அனிதாவுக்கு வந்து தகவல் கிடைத்தது, ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலை தொடர்ந்து வந்து காவல்துறையினர் வந்து தாளமுத்து நகர் கடற்கரை பகுதியில வந்து சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கடற்கரை ஓரத்துல வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகு மற்றும் ஒரு லோடு வேனை வந்து சோதனை செய்வதற்காக சென்ற போது அங்கு இருந்த கடத்தலுக்காக பீடி இலை மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்தை கொண்டு வந்தவர்கள் வந்து போலீஸை பார்த்தது முன் தப்பி சென்று விட்டார்கள். இதனையடுத்து லோடு வேனையும் படகையும் சோதனை செய்ததில் லோடு வேனில் வந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 30 மூடைகளில் 725 கிலோ பீடி இலைகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வந்து 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 18 மூட்டைகள்ல 1800 பூச்சிக்கொல்லி மருந்து பாக்கெட்டுகளும் இருந்திருக்கு. இதையும் வந்து பறிமுதல் செய்து கடத்தலுக்கு பயன்படுத்திய லோடு வேனையும் வந்து போலீசார் வந்து பறிமுதல் செய்திருக்கிறார்கள். மேலும் வந்து கியூ பிரிவு போலீசார் வந்து இந்த கடத்தலில் ஈடுபட்டு தப்பி ஓடியவர்களை வந்து தீவிரமாக தேடி வருகின்றார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.